இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவன் விரும்புகிற மக்களாக நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் இறைவனுடைய வார்த்தைகளை வாழ்வாக்கவும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் வாழ்நாள் முழுவதும் இறை வார்த்தைக்கு ஏற்புடையவராக வாழ்ந்தார். தன் சொல்லிலும் செயலிலும் இயேசு இறை வார்த்தையை ஆழமாக எடுத்துரைத்தார். இறை வார்த்தையை நிறைவேற்றவே தான் வந்தேன் என்று சொல்லி தன் வாழ்வு மூலம் அதற்கு சான்று பகர்ந்தார். இந்த இயேசுவைப் போலவே நீங்களும் நானும் நமது வாழ்வில் இறை வார்த்தையை இதயத்தில் இருத்தவும் இறை வார்த்தையின்படி நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தவ காலத்தில் ஆயிரக்கணக்கான அறப்பணிகளை முன்னெடுக்கவிருக்கின்ற நாம் அத்துணை பேருமே ஆண்டவரின் வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு இயன்றளவு நன்மைகளை அடுத்தவருக்குச் செய்வோம். மனதார மன்னிப்பை வழங்குவோம். அன்பை அபரிவிதமாக பகிர்ந்து கொள்வோம். இத்தகைய செயல்களால் இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.